கொள்ளுங்கள். ஒன்று கொரிந்தியர் பத்தாவது அதிகாரம் இருபத்தி ஒன்றாவது வசனத்தை திருப்பிக் கொள்வோம். ஒன்று கொரிந்தியர் பத்தாவது அதிகாரம் இருபத்தி ஒன்றாவது வசனம் நான் வாசிக்கலாம். பாவபூர்வமான வாழ்க்கை வாழ்பவராய் கர்த்தருடைய பந்தியை எடுப்பது நன்மையான காரியமா அல்லது தீமையான காரியமானு நாம் பாவ பார்க்கவிருக்கிறோம். அது என்ன பாவபூர்வமான வாழ்வு என்று கேட்டால், உலகத்திற்குரிய உரித்தான இந்த வாழ்க்கை தான் பாவபூர்வமான ஒரு வாழ்க்கையாக இருக்கிறது. நாம் இந்த பாவத்திலிருந்து தப்புவிக்கத்தான், இந்த பாவத்தை நம்மை விட்டு விலக்க வேண்டும் என்பதற்காகத்தான் முழுமனதோடு கூட ஞானஸ்தானம் எடுத்து இயேசு கிறிஸ்துவின் பந்தியில் இணைந்து வருகிறோம். ஆனால் அவ்வாறு இருக்கும் பட்சத்திலும் நாம் பாவத்தை விட்டு விலகாதிருப்பது எவ்வாறு இருக்கும்? ஒன்று கொரிந்தியர் பத்தாவது அதிகாரம் இருபத்தி ஒன்றாவது வசனம். நீங்கள் கர்த்தருடைய பாத்திரத்திலும் பேய்களுடைய பாத்திரத்திலும் பானம் பண்ணக்கூடாதே. நீங்கள் கர்த்தருடைய போஜனத்திற்கும் பேய்களுடைய போஜனத்திற்கும் பங்கு கொள்பவர் பங்குள்ளவர்களாய் இருக்கக்கூடாதே. நாம் அனுதினமும் பார்த்து வரக்கூடிய வசனங்களை தான் நாம் இன்றும் பார்க்கவிருக்கிறோம். நீங்கள் கர்த்தருடைய பாத்திரத்திலும் பேய்களுடைய பாத்திரத்திலும் பானம் பண்ணக்கூடாது. நாங்கள் கர்த்தருடைய பாத்திரத்தில் பானம் பண்ணினோம், ஆனால் எப்பொழுது பேய்களுடைய பாத்திரத்தில் பானம் பண்ணணும்னு நம்ம யோசிச்சா அது பேய்கள் அல்ல, உலகத்திற்குறித்தான காரியம். இந்த உலகத்திற்குறித்தான காரியங்களில் இணைந்து கொண்டே தேவனுக்குறித்தான காரியங்களில் இணைவது சாத்தியமானு கேட்டால் கட்டாயம் சாத்தியம் அல்ல. எனவே நாம் பந்தியில் பங்கு பெற வேண்டும் என்றால் நாம் தேவனுக்கு உரித்தவர்களாக இருக்க வேண்டுமே தவிர புவிக்கு உரித்தவர்களாக அல்ல. எனவே நாம் கர்த்தருடைய பந்தியில் பானம் பண்ணும்போது பேய்களுடைய பந்தியில் பானம் பண்ணக்கூடியவர்களாக இருந்து விடக்கூடாது. உலக காரியங்களை வெறுத்து தான் நாம் தேவனுக்குள்ளாக வருகிறோம். தேவனுக்குள்ளாக வரும் பொழுது அவரை ஏற்றுக்கொண்டவர்களாக ஞானஸ்தானம் எடுக்கிறோம். ஞானஸ்தானத்தின் வாயிலாக இந்த புவிக்குரிய மனிதன் அவ்வாறே செத்து விடுகிறான். செத்து மீண்டும் உயிர்த்தெழுதலின் பட்சமாகத்தான் நீரில் நாம் முழுவதுமாக மூழ்கி ஞானஸ்தானம் எடுக்கிறோம். அவ்வாறு ஞானஸ்தானம் எடுத்ததற்கு பின்பதாகவும் நாம் புவியில் ஒரு காலை வைத்துக்கொண்டு தேவனுக்குறித்தான காரியத்தையும் நான் செய்வேன் என்று கேட்டால் அது சாத்தியமான ஒரு காரியம் சாத்தியமான ஒரு காரியமாக இருக்காது. எனவே நாம் பேய்களுடைய பாத்திரத்திலும் தேவனுடைய பாத்திரத்திலும் ஒரே நேரத்தில் பங்கு கொள்வது இயலுமா என்று கேட்டால் கட்டாயம் அது இயலாது. அந்த வண்ணமாக ஒன்று கொரிந்தியர் பதினொன்றாவது அதிகாரம் இருபத்தி மூன்றை திருப்பிக் கொள்ளுங்கள். ஒன்று கொரிந்தியர் பதினொன்றாவது அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனங்களை பார்க்கலாம். நான் வாசிக்கலாம். நம்மை மீட்டார் என்பதை நினைவு கூற வேண்டும். நம்மை இயேசு கிறிஸ்து மீட்டார் என்பதை நினைவு கூற வேண்டும். எதிலிருந்து மீட்டார்? ஆத்துல விழுந்துட்டோமா அவர் கை கொடுத்து மீட்டு மேலே எடுக்கிறதுக்கு, இல்லை குளத்துல விழுந்துட்டோமா அவர் தூக்கி நம்மளை வெளியே போடுறதுக்கு? நாம் இந்த புவி குறித்தான காரியங்களில் விழுந்த ஒரு அற்ப பதராக இருக்கின்றோம். புவி குறித்தான காரியங்கள், புவி குறித்தான குற்றங்கள், நாம் மீறுதல்கள் இல்லாத ஒரு மனிதர்களாக இருந்த காலத்திலே தேவன் நம்மை மீட்டு எடுத்தார் என்பதே உண்மையான ஒரு காரியமாக இருக்கிறது. ஒன்று கொரிந்தியர் பதினொன்றாவது அதிகாரம் இருபத்தி மூன்றாவது வசனத்திலிருந்து நான் வாசிக்கின்றேன். நான் உங்களுக்கு ஒப்புவித்ததை கர்த்தரிடத்தில் பெற்றுக்கொண்டேன். என்னவெனில், கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து தாம் காட்டிக் கொடுக்கப்பட்ட அன்று ராத்திரியிலே அப்பத்தை எடுத்து ஸ்தோத்திரம் பண்ணி அதை பிட்டு நீங்கள் வாங்கி புசியுங்கள், இது உங்களுக்காக பிற்கப்படுகிற என்னுடைய சரீரமாக இருக்கிறது என்னை நினைவு கூறும்படி இதை செய்யுங்கள் என்றார். நம்ம அப்பத்தில் இணைகிறோமா, இயேசு கிறிஸ்துவுடைய சரீரத்தில் இணைகிறோமா? அப்பங்கிறது அது அக்காலத்தில் பயன்படுத்தப்பட்ட ஒரு உணவுப் பொருளாக இருக்கிறது. எனவே இயேசு கிறிஸ்து அதை தன்னுடைய சரீரத்திற்கு இணையாக கூறி முன்வைக்கின்றார். ஆனால் நாம் இன்று இணையவிருக்கும் இந்த பந்தியில் நாம் அப்பத்தை பிற்கின்றோமா அல்லது இயேசு கிறிஸ்துனுடைய சரீரத்தை பிற்கின்றோமா? அப்பம் ஒருபோதும் முழுமையாக சரீரமாக மாறிவிடாது. நாம் நம்முடைய எண்ணத்தின்படியே நாம் எதை பிற்கிறோம் என்பதை நாம் உணர்கின்றோம். அவ்வாறு நாம் இயேசு கிறிஸ்துவனுடைய சரீரத்தை பிற்கின்றோம் என்றால் அந்த சரீரத்தில் இருக்கக்கூடிய குணங்கள் தானே நமக்குள்ளாக இருக்க வேண்டும். அவருடைய சரீரத்தில் ஒவ்வொரு அங்கத்திலும் நாம் இணைகின்றோம். நாம் முழு மனதோடு கூட இணையும் பொழுது எவ்வாறு திராட்சை கொடியில் உள்ள அதே மகிமைதான் அதில் வரக்கூடிய கனியிலும் இருக்கிறது. அது இல்லாமல் நாம் ஒட்ட வைத்தோம் என்றால் கனியில் ஒரு பழமும் செடியில் ஒரு பழமும் வராது. கனிக்கு என்ன ஒரு இது செயல்பாடு இருக்கிறதோ அதுதான் ஒட்ட வைக்கப்பட்ட கொடியிலும் இருக்கிறது. மன்னிக்கவும், கிளையில் இருக்கக்கூடிய செயல்பாடு தான் ஒட்ட வைக்கப்பட்ட கொடியிலும் இருக்கும். அதுபோலதான் இயேசு கிறிஸ்துவுடைய சரீரத்தில் ஒவ்வொரு அங்கத்திலும் நாம் இணையும் பொழுது அவருக்கு உண்டாகி இருக்கக்கூடிய அதே குணாதிசயங்கள் தான் நமக்குள்ளும் இருக்க வேண்டும். அவ்வாறு இல்லாமல் அங்கு ஒரு கனியும் இங்கு ஒரு கனியும் இருக்கிறது என்றால் நாம் சரிவர ஒட்ட ஒட்ட வைக்கப்படவில்லை என்பதே சரியான ஒரு காரணமாக இருக்கும். அந்த வண்ணமாக இருபத்தி ஐந்தாவது வசனத்தை பார்க்கலாம். போஜனம் பண்ணின பின்பு அவர் அந்தபடியே பாத்திரத்தை எடுத்து, இந்த பாத்திரம் என் இரத்தத்தினால் ஆகிய புதிய உடன்படிக்கையாக இருக்கிறது, நீங்கள் இதை பானம் பண்ணும் போதெல்லாம் என்னை நினைவு கூறும்படி இதை செய்யுங்கள் என்றார். இங்கு நினைவு கூறுதல் இருக்கிறதா அல்லது ஏதோ ஒரு கட்டளையின் அடிப்படையில் நாம் இணைகிறோமா? கட்டளை யார் வேண்டுமானாலும் கொடுக்கலாம். ராஜா கொடுக்கலாம், மந்திரி கொடுக்கலாம், நமக்கு மேலாக இருப்பவர்கள் யாராக இருப்பினும் நமக்கு கட்டளை கொடுக்கலாம். அந்த கட்டளையை பயத்தின் அடிப்படையில் மனிதர்கள் பின்பற்றுவது உண்டு. நாம் இங்கு கட்டளையாக மட்டும் இதை எடுக்கிறோமா, இல்லை என்றால் முழு முழு மனதோடு கூட தான் இந்த பந்தியில் இணைகிறோமா? இங்கு நினைவு கூறுதல் இருக்கிறதா என்பதை நாம் பந்தியில் இணைவதற்கு முன்பதாக சற்றே எண்ணி பார்க்க வேண்டும். ஒன்று கொரிந்தியர் பதினொன்றாவது அதிகாரம் இருபத்தி எட்டாவது வசனத்தை வாசிக்கலாம்.
எந்த மனுஷனும் தன்னாலே சோதித்தறிந்து இந்த அப்பத்தில் அப்பத்தில் புசித்து இந்த பாத்திரத்தில் பானம் பண்ண கடவன். எந்த மனுஷனும் தன்னைத்தானே சோதித்தறிந்து, தன்னைத்தானே சோதித்து அறிந்து தான் நீங்கள் பங்கு பெறணும்னு போட்டிருக்கே தவிர இன்னொருத்தருடைய கட்டாயத்தின்படியோ, எங்கள் பாஸ்டர் திட்டுவார், வாரந்தோறும் நான் சபைக்கு போகணும், பந்தி எடுக்கலைன்னா நாளைக்கே வீட்டில் வந்து நிற்பார், நீ ஏன் சபைக்கு வரலேன்னு கேட்பார், அதனால நான் போகிறேன். இன்னும் ஒரு சிலர் எப்படி இருக்கிறோன்னா, சுற்றி இருப்பவர்கள் என்ன சொல்லுவாங்க, சபைக்கு வரலைன்னா என்ன தப்பாக சொல்லுவாங்க இல்லை அப்படிங்கிற ஒரு காரணத்தில் வரோம். அப்படி அல்ல. இங்கே என்ன போட்டிருக்குன்னா, எந்த மனுஷனும் தன்னைத்தானே சோதித்தறிந்து, உங்களுடைய என்னுடைய இருதயத்தில் கேட்கக்கூடிய ஒலியோடு கூட நாம் பங்கு பெற வேண்டும். இருதயத்தில் என்ன கேட்கணும்னா தேவனுடைய வசனங்கள் தான் கேட்கப்பட வேண்டுமே தவிர உலகத்திற்குறித்தான காரியத்திற்கு உண்டான வார்த்தைகள் அல்ல. யோவான் ஏழாவது அதிகாரம் பதினாறாவது வசனத்தை திருப்பிக் கொள்வோம். புதிய ஏற்பாட்டில் பக்கம் நூற்றி முப்பத்தி ஐந்து. யோவான் ஏழாவது அதிகாரம் பதினாறாவது வசனம், நூற்றி முப்பத்தி ஐந்தாவது பக்கம் நான் வாசிக்கின்றேன். இத்தகைய வசனத்தை நாம் பார்க்கும் பொழுது சில வார்த்தைகளை அங்கு உணர முடிகிறது. என் உபதேசம் என்னை அனுப்பினவருடையது அல்லங்கிற ஒரு வார்த்தை அங்கு இருக்கிறது. யோவான் ஏழாவது அதிகாரம் பதினாறாவது வசனம் நான் கேக் வாசிக்கிறேன். இயேசு அவர்களுக்கு பிரதியுத்தரமாக, என் உபதேசம் என்னுடையதா இராமல் என்னை அனுப்பினவருடையதாக இருக்கிறது என்றார். இயேசு அவர்களுக்கு பிரதியுத்தரமாக, என்னுடைய உபதேசம் என்னுடையது அல்ல, என்னோடதுதான், ஆனால் அது என்னுடையது இல்லை என்கிறார். அநேக வார்த்தைகளும் அவ்வாறு தான் இருக்கிறது. இயேசு கிறிஸ்து கூற கூறக்கூடிய அநேக வார்த்தைகளும் அவர் பிதாவை முன்வைக்கும் விதத்தில் தான் இருக்கிறது. என்னுடைய வார்த்தை என்னுடையதல்ல, என்னை அனுப்பினவருடையதாக இருக்கிறது என்கிறார். அதுபோலத்தான் நாம் மேலிருந்து பேசக்கூடிய ஒவ்வொரு காரியங்களும் தேவனின் வார்த்தைகளாக இருக்கிறது. தேவனுடைய வார்த்தைகளின் வாயிலாக நாம் பேசுகின்றோம். இது என்னுடைய வார்த்தை அல்ல, தேவனுடைய வார்த்தையாக இருக்கிறது. இவ்வாறாக இயேசு கிறிஸ்து செய்யக்கூடிய ஒவ்வொரு காரியங்களையும் அவர் பிதாவை முன்வைக்கின்றார். எனவே சில சமயங்களில் நாம் சிந்திப்பதுண்டு, பந்திக்கும் பிதாவிற்கும் என்ன சம்பந்தம் என்று. ஆனால் அப்படியல்ல, ஒவ்வொரு வார்த்தைகளும் பரலோக ராஜ்யத்தில் நம்மை இணைப்பதற்கான ஒரு வார்த்தைகளாகவே இருக்கிறது. அப்படி பார்த்தால் ஒவ்வொரு காரியங்களும் பிதாவோடு கூட இணைந்துள்ளது. யோவான் பத்தாம் அதிகாரம் ஒன்பதாவது வசனம், பக்கம் நூற்றி நாற்பத்தி ஒன்றை திருப்பிக் கொள்ளுங்கள். பக்கம் நூற்றி நாற்பத்தி ஒன்று, யோவான் பத்தாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனத்தை நான் வாசிக்கின்றேன். யோவான் பத்தாம் அதிகாரம் ஒன்பதாவது வசனம்.
நானே வாசல், என் வழியாய் ஒருவன் உட்பிரவேசித்தால் அவன் ரட்சிக்கப்படுவான், அவன் உள்ளும் புறமும் மேய்ச்சலை கண்டடைவான். நானே வாசல்னு சொல்லியிருக்கிறார். இயேசு கிறிஸ்துவனுடைய உதவி இல்லாமல் நம்மால் பரலோக ராஜ்யம் போக முடியுமான்னு கேட்டால் கட்டாயம் முடியாது. அவர் நமக்காக இந்த புவிக்கு வந்தார், நம்முடைய பாவங்களுக்காக சிலுவை பாடுகளை ஏற்றுக்கொண்டார். அவருடைய உதவி இல்லாமல் நம்மளால் போக முடியுமான்னு கேட்டால் கட்டாயம் போக முடியாது. இன்றைய வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் அநேக சபைகளை பார்ப்பதுண்டு. அங்கே இயேசு கிறிஸ்துவை நம்மளால் பார்க்க முடியாது, பிதாவினுடைய போதனைகள் மட்டுமே இருக்கும். இன்னும் ஒரு சில சபைகளோ பிதா இயேசு கிறிஸ்துவை மட்டுமே குறிப்பார்களே தவிர பிதாவை குறிக்க மாட்டார்கள். இவ்வாறு தனித்தனியாக பிரிக்கப்பட்டுள்ளது அநேக சபைகளும். ஆனால் இயேசு கிறிஸ்துவனுடைய உதவி இல்லாமல் நாம் பிதாவை சென்றடைவது இயலாத ஒரு காரியமாக இருக்கிறது. இயேசு கிறிஸ்துவனுடைய உதவி மட்டும் இருந்தால் போதுமா என்று கேட்டால் அவ்வாறும் அல்ல. பிதாவும் இவ்விடத்தில் முன்வைக்க வேண்டும் நாம். ஆனால் சபைகளோ இருவண்ணமாக பிரிக்கப்பட்டுள்ளது. எனவே இந்த பந்தியின் நேரத்தில் நான் கூறிக்கொள்வது என்னவென்றால், இயேசு கிறிஸ்துவின் உதவி இல்லாமல் பரலோக ராஜ்யத்தை கிறிஸ்தவர்களால் கட்டாயம் சென்றடைய முடியாது. எனவே இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டவர்களாக நாம் ஞானஸ்தானம் எடுத்து இவ்விடத்தில் நிற்கின்றோம். நாம் சற்றே எண்ணி பார்க்க வேண்டும், இந்த பந்திக்கு தகுதியானவர்களாகத்தான் நாம் இருக்கிறோமா? நம்முடைய மனம் எதை சொல்லுகிறது? யாருடைய வழிகாட்டலின் படியாக பந்தில் இணைகிறோம்? தேவனுடைய வழிகாட்டுதலின் படியாகவா, அல்லது புவி குறித்தானவர்கள் ஏதாவது கூறிவிடுவார்கள் என்னும் மன எண்ணத்தின் வெளி வெளிப்பாடாகவா? எதன் வாயிலாக நாம் இவ்விடத்தில் வந்து நிற்கிறோம் என்பதை கட்டாயம் நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். அந்தபடியே யோவான் பன்னிரெண்டாவது அதிகாரம் நாற்பத்தி எட்டாவது வசனத்தை கூட பார்ப்போம். யோவான் பனிரெண்டாவது அதிகாரம் நாற்பத்தி எட்டாவது வசனம் நான் வாசிக்கின்றேன். யோவான் பன்னிரெண்டாவது அதிகாரம் நாற்பத்தி எட்டாவது வசனம். என்னை தள்ளி என் வார்த்தைகளை ஏற்றுக்கொள்ளாதவனை நியாயம் தீர்க்கிறதொன்றிருக்கிறது, நான் சொன்ன வசனமே அவனை கடைசி நாளில் நியாயம் தீர்க்கும். நாம் சேர்த்து வைத்த பொன்னோ பொருளோ, நாம் சேர்த்து வைத்த அநேக சொத்து பத்துகளோ எதுவுமே நம்மை நியாயம் தீர்க்க போவதும் அல்ல, அந்த நியாய தீர்ப்பிலிருந்து நம்மை விடுவிக்க போவதும் அல்ல. நாம் புவி குறித்த வாழ்க்கையை தவிர்த்து ஆவிக்குண்டாக சேர்த்து வைத்த அநேக செல்வங்களும் தான் நம்மை நியாய தீர்ப்பிலிருந்து காப்பாற்றப் போகிறது. அது என்ன ஆவி குறித்தான செல்வங்கள் என்று பார்த்தால், வசனத்தின் வாயிலாக நம் வாழ்வை அமைத்து நாம் அணு தினமும் வார்த்தைகளால் சேர்க்கக்கூடிய அநேக செல்வங்களும் தான் ஆவி குறித்ததான ஒரு செல்வமாக இருக்கிறது. புவி குறித்தான பொன்னோ பொருளோ அங்கு பயன் அற்றதாக ஒரு மண்ணிற்கு ஒப்பாகத்தான் அங்கு இருக்க போகிறது. ஆனால் ஆவி குறித்ததாக தேவனுடைய வார்த்தைகளை அநேகரிடத்தில் பகிர்ந்து கொள்ளும் பொழுது அந்த ஆவி குறித்தாத குறித்ததான செல்வம் அநேகமாக அதிகரிக்கிறது. எனவே நாம் பந்தியில் இணைய வேண்டுமென்றால் இயேசு கிறிஸ்துனுடைய வார்த்தைகளுக்கு உட்பட்டவர்களாக இருக்க வேண்டும். அவ்வாறாக நாம் இணையும் அந்த பந்தி தான் பந்தியாகி இருக்கிறது. இல்லை என்றால் வெறும் உணவுப் பொருளாகத்தான் இவ்விடத்தில் நாம் அதை கடந்து வருகிறோம். எனவே ஆவி செல்வத்தை சேர்ப்பதில் நாம் நிலையாக நிற்போம். தேவன் தாமே இந்த வார்த்தைகள் அனைத்தையும் ஆசீர்வதித்து தருவாராக.